பேசுறவங்க ஆயிரம் பேசிட்டு போட்டோம், அதை பத்தி கவலை இல்லை. மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நாம் யாரும் இங்க இருக்கிறவங்க யாரும் யாரு சொல்லுவாரு ஒருத்தர் இங்க உட்காந்துக்கிட்டு உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி அங்கதான் இருக்கு. அப்ப இவங்கெல்லாம் யாரு? திரும்பி பார்க்கணும்ல, திரும்பி பார்க்கணுமா பார்க்க கூடாதா? எந்த நெருக்கடிகள் வந்தாலும் மருத்துவர் ஐயாவை விட்டு விலகாத கூட்டம் இன்றைக்கு மருத்துவர் சின்னையா பின்னால் நிற்கிறார்கள் என்று சொன்னால் ஐயாவை நீங்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றுறீர்கள் என்றது கூடிய சீக்கிரம் வெளியில வந்துடும். ரொம்ப நேரம் ஆயிடாது. ஒரு ஒரு நாளைக்கு வாய்க்கு வந்த பேட்டி, ஒரு ஒரு நாளைக்கு இஷ்டத்துக்கு பேசுறது, உங்க வீடு தானே, நீங்க வர வேண்டியது தானே, மருத்துவர் சின்னையா நேரடியாக வந்தாரு பேச வைக்க வேண்டியது தானே. சேலத்துல உட்காந்துட்டு பேட்டி கொடுக்குறீங்க, சேலத்துல உட்காந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போயிட்டா உலகளாவிய தலைவர் ஆயிடுவீங்களா? யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா? அவருக்கு தெரியாதா மருத்துவர் சின்னையாவிற்கு தனக்கு தந்தைக்கு உடல்நிலையை பற்றி எப்படி இத்தனை நாள் நீங்களா பாதுகாத்தீங்க? அவர் தானே கூட வந்து பாதுகாத்தாரு. அவருக்கு தெரியாத ஐயாவை பத்தி எப்படி பாத்துக்கணும்னு? கூட இருந்து நீங்க சகுனி வேலை தடுக்கிற வேலையை கலகத்தை பண்ணாம இருந்தாலே மிக விரைவில் இந்த கட்சி வீடு நடை போட்டு வெளியில வரும். தடுப்பது நீங்க தானே. கூடவே ஐயாவை உட்கார்ந்துகிட்டு கலகம் பண்ற வேலையை செய்யாம நீங்க இருந்தீங்கனாலே இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகுமா போகாதா? மூன்று தடவை மருத்துவர் சின்னையா அவர்கள் நேரடியாக வந்து சந்தித்தார்ல, சந்திச்சு நேரடியா பேசினார்ல. ஒவ்வொரு வாட்டியும் யார் மருத்துவர் மருத்துவர் ஐயாவை பத்தி எல்லாம் கவலையே இல்லைங்க. கூட இருந்து சிறையில பார்த்திருக்கிறோம். சின்னையா மீது எவ்வளவு பாசமாக இருப்பார், எத்தனை புத்தகங்களை சின்னையாவின் பாராட்டுகளையும் அவருடைய சாதனைகளையும் பறைசாற்றுவதற்கு ஐயாவே வெளியிட்டிருக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியும். கிட்ட வந்து நாங்க பார்த்திருக்கிறோம். மரியாதைக்குரிய அருள் என்ன சொன்ன மாதிரி சாதனை படைத்த ஒரு அமைச்சர் இந்தியாவிலேயே ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை தவிர வேற யார் இருக்கிறார் இன்னைக்கு வரைக்கும்? தேசிய கிராமப்புற சுகாதார இயக்கம் என்ற ஒரு இயக்கத்தை வெறும் அஞ்சு வருஷம் தான், வெறும் அஞ்சே வருஷம் கிடைச்ச ஒரு அமைச்சர் பதவியை வச்சுக்கிட்டு இந்தியாவிற்கு மூன்று உலக விருதுகளை பெற்று தந்திருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வரலாற்றுல இருக்கிறாருன்னா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் இருக்கிறாரா இல்லையா? இதெல்லாம் நாங்க சொல்லல, ஐயா சொன்ன வார்த்தை. சிறையில் ஐயா எங்க கூட மரக்காண கலவரத்துல போராட்டத்துக்காக போறோம், கைது பண்றாங்க. இரவு வரைக்கும் எங்களை எல்லாம் விழுப்புரத்துல வச்சிருக்கிறாங்க. இங்க வந்திருக்க கூட இருந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும். இரவு முழுக்க வச்சு நான் ரெண்டு மணிக்கு எங்க அத்தனை பேரையும் ஐயா கூட கொண்டு போய் திருச்சி சிறையில் அடைக்கிறாங்க. ஒரு நிமிஷம் மருத்துவர் ஐயா அவர்கள் சோர்ந்து போய்விடவில்லை, தளர்ந்து விடவில்லை, அப்படியே இருந்தார். இரண்டு நாட்களுக்கு கழித்து மருத்துவர் சின்னையாவை சென்னையில் வீட்டில் வைத்து காவல்துறை வந்து கைது செய்து புழல் சிறையில் அடைத்த போது மருத்துவர் ஐயா பதறிய பதட்டம் எங்களுக்கு தெரியும். பக்கத்துல இருந்து பார்த்தவன்ற முறையில சொல்றேன். காவல்துறையில லெப்ட்ல ஹேண்டில் பண்ணார் ஐயா. அது வரைக்கும் மதுரை ரஜினி ரசிகர்களை தாக்கிய வழக்குல உங்களை கைது பண்றோம் அப்படின்னு வந்து ஐயாவை நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு வந்து ரிமாண்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிமாண்ட் கொடுக்குற இடத்துல அவ்வளவு சந்தோஷமா பேசினார்.
நான் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து தேடப்படும் குற்றவாளின்னு சொல்றதுக்கு பிறகு ஆறு தடவை நான் மதுரைக்கு வந்துட்டு போட்டேன். இதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு எதுக்கியா யூனிஃபார்ம்னு சிரிச்சுக்கிட்டே கேட்ட மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா கைது செய்யப்பட்ட பிறகு எவ்வளவு வருத்தப்பட்டார், எவ்வளவு சோகப்பட்டார், எவ்வளவு பதட்டப்பட்டார் என்பதை கிட்ட இருந்து பார்த்தவன் நான். சின்னையா மீது அவருக்கு இருக்கின்ற பாசத்தை பத்தி எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை மனசில் வைத்துக் கொண்டு அதை ஊதி ஊதி உங்க சுய லாபத்திற்காக மருத்துவர் ஐயாவை மாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நாடகம் எல்லாம் ரொம்ப நாள் வெளிவந்துறார். நிச்சயம் மீட்டெடுப்பார் மருத்துவர் சின்னையா. இந்த கட்சியை மீட்டெடுப்பார், சமுதாயத்தை மீட்டெடுப்பார், மொத்தத்தையும் வென்றெடுப்பார். இந்த நேரத்தில் நாம் எல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருப்போம். இத்தனை பேர் இன்னைக்கு சின்னையா பின்னாடி நிக்கிறோம்னா ஏன் நிக்கிறோம்? மருத்துவர் சின்னையாவை பலவீனப்படுத்திவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒழித்து விடலாம், இந்த சமுதாயத்தை ஒழித்து விடலாம் என்று ஆளுகின்ற ஆட்சியாளர்களும் மற்றவங்களும் திட்டம் போட்டதற்கு மற்றவங்க எல்லாம் இங்க ஊது விட்டு இருக்காங்க. உண்மையா இல்லையா? ஐயாவிற்கு பிறகு சின்னையா இல்லைன்னு சொன்னா இந்த கட்சி இருக்குமா இருக்காதா? இந்த சமுதாயத்திற்காக பேசுவதற்கு ஆள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? ஒருவர் இருக்க மாட்டாங்க. அந்த எண்ணம் தான் மற்ற கட்சிக்கு தேவை. அதற்கான வேலைகள் எல்லாம் திட்டமிட்டு ஆட்களை வைத்து செய்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்கன்றது அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றார் ஐயா. அதற்கெல்லாம் முறியடித்து மீட்டெடுக்கின்ற வலிமையும் மன உறுதியும் நாம தான் மருத்துவர் சின்னையாவுக்கு தரணும். நாம் எல்லாம் உறுதியோடு இருந்து அவருக்கான வலிமையை கொடுத்தா அவர் முன்னால் நாம் எல்லாம் பின்னால் வீர நடை போடும் பொழுது எந்த சதி திட்டமும் முன்னால் நிற்காது, தவிடு பொடியாகிவிடும் என்றதை இந்த நேரத்தில் நாம் எல்லாம் உறுதி எடுக்கணும். உண்மையா இல்லையா? யோசிச்சு பார்க்கணுமா பார்க்க வேண்டாமா? மருத்துவர் சின்னையாவின் கரத்தை வலுப்படுத்தாவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான வழிவகை வேற திட்டமே இல்லை. அப்ப முழு அர்ப்பணிப்போடு இன்னையிலிருந்து இளைஞர் சங்கம் தான் அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அந்த இளைஞர் சங்கத்தை மரியாதைக்குரிய அண்ணன் பாலயோகி அண்ணன் பேசும்போது தெளிவா சொன்னார், ஸ்மார்ட் ஒர்க், திட்டமிட்டு சரியான வேலைகளை செஞ்சா தேர்தலை சரியா அணுகலாம், சாதாரணமா அணுகலாம் தேர்தலை நம்ம. அப்படி தேர்தல்ல எப்பவுமே நம்ம இளைஞர் சங்கத்துல பொறுப்புல இல்லைனாலும் முதல்ல ஓடி வந்து வேலை செய்யற ஆளுங்க யாரு? இங்க இருக்கிறவங்க தான் பூத்துல உட்காருவீங்க. உண்மையா இல்லையா? கட்சியில ஆயிரம் நிர்வாகி இருப்பாங்க, மெயின் பாடியில ஆயிரம் நிர்வாகி இருந்தாலும் பூத்துல உட்கார்றது யாரை வந்து தேடுவாங்க? இளைஞர் சங்க நிர்வாகியா தெளிவா இருக்கக்கூடிய, அரசியல் சிந்தனை செய்யக்கூடிய, மற்றவங்க கிட்ட எதிர்த்து கேள்வி கேட்கின்ற நெஞ்சுரம் இருக்கக்கூடிய சங்கம் எந்த சங்கம்? பாட்டாளி இளைஞர் சங்கம் என்பதை தான் இந்த நேரத்தில் நீங்கள் அனைவரும் மனதில் ஏற்றிக் கொண்டு அந்த சங்கத்திற்கு நிரந்தர தலைவர் யார்? மருத்துவர் சின்னையா அவர்கள் தான் என்றைக்குமே அந்த பாட்டாளி இளைஞர் சங்கத்தினுடைய தலைவர். அவருடைய வழியை, கரத்தை நாம் எல்லாம் பலப்படுத்துவோம்.
ஒன்னா சேருவோம், வென்று காட்டுவோம். இதை தவிர்த்து நமக்கு அடுத்த கட்ட சிந்தனையே இருக்கின்ற ஆறு மாத காலத்திற்கு நமக்கு இருக்கக்கூடாது. நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் இழந்த செல்வாக்கை எல்லாம் மீட்டெடுப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். எனக்கு தான் இந்த கடமை, எனக்கு தான் இந்த கடமை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். அப்ப இளைஞர் சங்க நிர்வாகிகளாக வரக்கூடியவர்கள் சொன்ன மாதிரி உழைப்பதற்கும் அர்ப்பணிப்பதற்கும் தெளிவான சிந்தனையோடு செயல்படுவதற்கும் உறுதி ஏற்றுக்கிட்டு இந்த பொறுப்புக்கு வாங்க. ஏன்னா கட்சி பொறுப்பு என்பது வேறு, இளைஞர் சங்க பொறுப்பு என்பது வேறு. இளைஞர் என்பது இளைஞர் சங்கம் என்பது எப்பொழுதுமே மருத்துவர் ஐயாவும் சின்னையாவும் சொல்கின்ற மாதிரி ராணுவ கட்டுப்பாட்டுடன் அர்ப்பணிப்புடன் செயல்படக்கூடிய ஒரு பொறுப்பு. உங்க எல்லாருக்கும் தெரியாம இல்ல, இங்க பல பேருக்கு தெரியும். பாளையவேணர்கள்லாம் அஞ்சு நாள் பயிற்சி ஐயா கொடுத்தார், ஞாபகம் இருக்கா? ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் தங்கி அந்த மக்களை பத்தி சிந்தித்த அந்த பயிற்சியை முழுமையாக வெற்றிகரமாக செய்து காட்டிய சங்கம் எந்த சங்கம்? பாட்டாளி இளைஞர் சங்கம் மட்டும்தான். அப்படி ஒரு முழு அர்ப்பணிப்போடு தேர்தலை நோக்கி மருத்துவர் சின்னையா அவர்கள் என்ன வழிவகை செய்து கொடுக்கிறார்களோ அந்த திட்டத்தை அர்ப்பணிப்போடு செயல்படுத்துவதற்கு நாம் எல்லாம் இந்த நேரத்தில் உறுதியளிப்போம். மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு நாம் இந்த நேரத்தில் அனைவரும் உறுதியாக சொல்லுவோம். மீண்டும் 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 மருத்துவர் சின்னையாவின் செயல் திட்டத்தை முழு மூச்சோடு நூறு சதவீதம் செயல்படுத்தி வென்றெடுப்போம், வென்றெடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு.